கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை பரலான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. நம்முடைய வாழ்வில் நம்மை சூழ்ந்திருக்கிற ஆபத்துகள் பலா முசீபத்துகள் அனைத்தையும் நம்மை விட்டு நீக்கி எல்லா விதமான கைரையும் பரக்கத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நிரப்பமாக தந்திருள்வானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. வானம் பூமிகளால் ஏற்பட இருக்கிற பேராபத்துகளை விட்டும் பலா முசீபத்துகளை விட்டும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பரிபூர்ணமாக பாதுகாத்து தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் ஏராளமான நபிமார்களின் வரலாறுகளை நமக்கு படிப்பினைக்காக ஆங்காங்கே நிறைய சொல்லியிருக்கிறான். சமகாலங்களில் சமீபத்தில் நாம் நிறைய வரலாறுகளை திருக்குர்ஆன் சார்ந்து நமக்கு மத்தியில் தொடர்ந்து நாம் பேசி வருகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது நிர்பந்தமான சூழ்நிலைகள் ஏற்படுகிற பொழுது அந்த சந்தர்ப்பங்களை போன்று நபிமார்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற பொழுது அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை ஒப்பிட்டு பார்த்து அதை தங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையில் படிப்பினையாக எடுத்துக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் இந்த உம்மத்தினர்களுக்கும் நீங்கள் இந்த இடத்தில் இந்த நபிமார்களுடைய வரலாறுகளை நீங்கள் யோசித்து படிப்பினை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லித்தரவும் செய்திருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹுவை தொட்டும் ஒரு ஹதீஸ் அறிவிக்கப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய வாழ்க்கையில் கடுமையான ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது நான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைத்து என்னை நான் தேற்றிக் கொண்டேன் என்று சொன்னார்கள். அது என்ன யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைத்து அவர்கள் தங்களை தேற்றிக் கொண்டார்கள் என்று சொன்னால், நபி ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பரிசுத்தமானவர்கள். அவர்களின் மீது ஒரு இட்டு கட்டப்படுகிறது, ஒரு சஹாபியோடு அவருக்கு தொடர்பு ஏற்பட்டது, அவர்கள் தனிமையில் இருந்தார்கள் என்றெல்லாம் மக்களால் தவறான ஒரு விஷயம், அவர்கள் செய்யாத ஒரு குற்றம் அவர்களின் மீது இட்டு கட்டப்பட்ட பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைத்துக் கொண்டேன். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லா திருக்குர்ஆன்ல தெளிவா சொல்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை, அவர்கள் பரிசுத்தமானவர்கள். இருந்தாலும் கூட அவர்களின் மீது குற்றம் சாட்டப்பட்டு அவர்களையும் அல்லாஹ் சிறையில் கொண்டு போய் வைத்தான். மீண்டும் அவர்களுக்கு சிறையிலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பரிசுத்தப்படுத்தினான். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களுடைய வரலாறை நான் இங்கே நினைத்து என்னை நான் அமைதிப்படுத்திக் கொண்டேன். எனக்கு சாதகமாகவும் அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான், என்னை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தினான் என்று இறுதியில் அந்த வரலாற்றினுடைய நிகழ்வை ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் முடிக்கிறார்கள். இப்படியாக நிறைய இடங்களில் ஆங்காங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களை நினைத்து கொண்டு சஹாபாக்களுக்கு அந்த இடத்தில் நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லிக் கொடுப்பார்கள். ஹஸ்ரத் லூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்தினுடைய அந்த நிகழ்விற்கு ஒத்து போகிறது. ஹஸ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய வீட்டில் மலக்குமார்கள் அவர்களை சந்திக்க வருகிற பொழுது ஊர் மக்கள் கூட்டமாக அவர்களை சூழ்ந்து கொள்ளுகிறார்கள். இதற்கு மேல் நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்கிற சூழ்நிலை வருகிற பொழுது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், ஆவா இலா ருக்னின் ஷதீத், அந்த கடினமான ஷதீத் கடினமான அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அதாவது வலிமை மிக்க நம்முடைய சக்திகள் எந்த இடத்தில் தோற்று போகுமோ அந்த இடத்திலிருந்து நமக்கு உதவி செய்யக்கூடிய அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாப்பு தருகிறேன் என்று லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹிஜ்ரத்தின் பொழுது குகையில் எதிரிகளுக்கும் எனக்கும் மத்தியில் ஒரு ஜான் அளவிற்கு தான் இடைவெளி இருந்தது. அந்த நேரத்தில் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா என்று சொன்னதை அவர்கள் இந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறோடு இணைத்து சொல்லுகிறார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் வேறு வழி இல்லை என்கிற பொழுது அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் இந்த வரலாறுகளை நினைத்துக் கொள்ளுகிறார்கள். இப்படியாக வரலாறுகள் என்பது எல்லா இடத்திலேயும் நாம் அது தொட்டு படிப்பினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகிறான். எப்பொழுது நமக்கு படிப்பினை வரும் என்று சொன்னால் அது சார்ந்து நம்முடைய மனம் அதை நம்ப வேண்டும். அவர்கள் அந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் எப்படி உதவினானோ அதுபோல் நமக்கும் உதவ வேண்டும், உதவுவான் என்கிற உறுதி நம்முடைய மனசுல வரணும். அல்லாஹ் கூட திருக்குர்ஆன்ல சூரா அல் பகராவுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு குறித்து பேசுகிற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, ரப்பி அரினி கைஃப துஹ்யில் மௌதா, இறந்து விட்டவர்களை நீ எப்படி உயிர்ப்பிக்கிறாய் என்பதை எனக்கு காட்டிக் கொடுன்னு கேட்பாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்தான் இறந்தவர்களை மீண்டும் எழுப்புவான் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் எப்படி எழுப்புவான் என்று பார்க்க வேண்டும் என்கிற ஆசை இருந்தது. அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்துல கேட்டார்கள், ரப்பி அரிணி கைஃப துஹ்யில் மௌதா, எப்படி நீ உயிர்ப்பிப்பாய்? அப்ப அல்லாஹ் கேட்ட விஷயம், அவலம் துக்மீன் கால அவலம் துக்மீன், அல்லாஹ் கேட்கிறான், உனக்கு ஈமான் இல்லையா, நீங்கள் என்னை நம்பவில்லையா, ஏன் இப்படி கேட்கிறாய் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திடத்தில் அல்லாஹ் கேட்ட பொழுது கால பலா, நான் உங்கள் உன்னை நம்புகிறேன். அல்லாஹ்விடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா அல்லாஹ் நான் உன்னை நம்புகிறேன், வலாக்கின் லியத்மஇன்ன கல்வி, என்னுடைய மனம் நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி. என்னதான் நமக்கு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் மனசுல ஒரு சின்ன உறுத்தல் இருக்கிற பொழுது அந்த ஈமான் பரிபூர்ணமாகாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆன்ல இருபத்தெட்டு இடங்களுக்கு மேலே அல்லாஹ் சொல்றான், அவர் ஒரு உண்மையான முஸ்லிம், பரிபூரணமான முஸ்லிம், அவர் வந்து வாழ்க்கையில் எந்த இடத்திலேயும் இறை நிராகரிப்பு செய்ததில்லை. வமாகான மினல் முஷ்ரிகீன், அவர் இறை நிராகரிப்பாளர் இல்லை என்று குர்ஆன்ல அல்லாஹ் இருபத்தாறு அல்லது இருபத்தி எட்டு இடங்கள்ல சொல்றோம். அப்படி சொல்லியிருந்தும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன கேட்டாங்க? மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், நீ எனக்கு எப்படி உயிர்ப்பிக்கிறாய் என்று காட்டு என்று அல்லாஹ்ட்ட கேட்டாங்க. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நான்கு பிராணிகளை பிடி நான்கு பறவைகளை பிடிக்க சொன்னான், அறுக்க சொன்னான், அவர்களுடைய இறைச்சியை ஒன்று சேர்க்க சொன்னான். நான்கு மலை குன்றுகளின் மீது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வைத்தார்கள். ஒவ்வொன்றுடைய பெயரை சொல்லி அழைத்த பொழுது ஒவ்வொரு இறைச்சியும் வந்து ஒன்று சேர்ந்து உயிர் பெற்று அவர்களுக்கு முன்னால் கடந்து சென்றது என்பது வரலாறு. எனவே நாம் மீண்டும் சொல்லுகிற செய்தி என்பது, நம்முடைய சக்தி ஒரு இடத்தில் முடிவு பெறுகிறது என்று சொன்னால் அந்த இடத்தில் இறைவன் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி காட்டுவான். நிறைய மருத்துவமனைகளில் நாம் இதைத்தான் பார்ப்போம். மருத்துவமனையில கொண்டு போய் சேர்ப்போம், இதுதான் மாவட்டத்திலேயே மாநிலத்திலேயே உயர்தரமான சிகிச்சையை நினைத்து கொண்டு போய் சேர்ப்போம். ஆனால் கடைசியில நீங்கள் இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள், நாங்கள் செய்ய வேண்டியதை செய்துவிட்டோம், இதற்கு மேல் நிவாரணம் இறைவன் தான் கொடுக்க வேண்டும் என்கிற வார்த்தையை மருத்துவர்கள் அதிகமாக சொல்வார்கள். நாம் சொல்றோம், இதுதான் ஈமானுடைய ஆரம்ப நிலையாக ஒரு முஃமினுக்கு இருக்கணும். எடுத்தவன எல்லா வேலைகளையும் செய்துவிட்டு கடைசியில வேற வழி இல்லைங்கிறப்ப அல்லாஹ்வை நம்புகிறோம் என்று சொல்லுவதை விட ஆரம்பத்திலேயே நபிமார்களுக்கு இருந்த நம்பிக்கையை போல நாமும் இறைவனின் மீது முழுமையான தவக்குல் என்கிற இறை நம்பிக்கையை வைக்க வேண்டும். அதற்காகத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன்ல நிறைய வரலாறுகளை சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை இதோடு பொருத்தி பாருங்கள் என்று சொல்லுகிறான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எப்பேற்பட்ட ஈமானோடு வாழ வேண்டும் என்று நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறானோ அத்தகைய பரிபூர்ணமான ஒரு ஈமானோடு வாழக்கூடிய நல்ல மக்களாய் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் ஆக்கி தந்து நல்லவர்கள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.